லட்சியம் அலட்சியம் இருமுனை விவாதம். லட்சியம் என்பது நம் வாழ்வில் உயர்ந்த இலக்கை நோக்கி செல்லும் எண்ணமே. அது நம்மை தொடர்ந்து முன்னேற தூண்டுகிறது. இது ஒரு மனிதனின் வளர்ச்சிக்கான முக்கியமான ஊக்கியாகும். அலட்சியம் என்பது எதையும் பொருட்படுத்தாமல் இருப்பது. இது நம்மை செயலற்ற நிலையில் ஆழ்த்தி நம் திறமைகளை வீணடிக்கிறது. இது தனி மனிதனின் வளர்ச்சிக்கு பெரும் தடையாக அமைகிறது. லட்சியத்தின் முக்கியத்துவம். தன்னம்பிக்கை அதிகரிப்பு. லட்சியங்கள் நம் திறமைகளை நம்புவதற்கும் தன்னம்பிக்கையை வளர்ப்பதற்கும் உதவுகின்றன. தொடர்ச்சியான முன்னேற்றம். லட்சியங்கள் நம்மை தொடர்ந்து கற்றுக்கொள்ளவும் புதிய விஷயங்களை ஆராயவும் ஊக்குவிக்கின்றன. வாழ்க்கைக்கு அர்த்தம். லட்சியங்கள் வாழ்க்கைக்கு ஒரு குறிக்கோளை அளித்து அதற்கு அர்த்தத்தை தருகின்றன. சமூக நலன். தனிநபரின் லட்சியங்கள் சமூகத்தின் வளர்ச்சிக்கு பங்களிக்கின்றன. அலட்சியத்தின் தீமைகள். வாய்ப்புகளை இழத்தல். அலட்சியம் நம்மை வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளாமல் தடுக்கிறது. தன்னம்பிக்கை குறைவு. அலட்சியம் தன்னம்பிக்கையை குறைத்து தனிமையை உண்டாக்குகிறது. அலட்சியம் நம்மை ஒரு நிலையில் நிற்க வைத்து வளர்ச்சியை தடுக்கிறது. சமூகத்தின் சுமை. அலட்சியமானவர்கள் சமூகத்திற்கு சுமையாக இருக்கிறார்கள். இரண்டையும் சமன் செய்வது எப்படி? சரியான இலக்குகளை நிர்ணயித்தல். அடையக்கூடிய மாற்றம். யதார்த்தமான இலக்குகளை நிர்ணயிக்க வேண்டும். தொடர்ச்சியான முயற்சி. இலக்கை அடைய தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். தொடர்பு. நம்மை சுற்றியுள்ளவர்களுடன் தொடர்பில் இருந்து ஆதரவை பெற வேண்டும். நேர்மறையான சிந்தனை. எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையாக சிந்திக்க வேண்டும். முடிவுரை. லட்சியம் அலட்சியம் ஒரு நாணயத்தின் இரு பக்கம் போன்றவை. இரண்டையும் சமநிலையில் வைத்திருப்பதுதான் வெற்றியின் ரகசியம். லட்சியம் நம்மை முன்னேற்றும் என்றாலும் அது அளவுக்கு மீறினால் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் அலட்சியம் நம்மை பின்னுக்கு இழுக்கும் என்றாலும் சில சமயங்களில் ஓய்வு எடுக்கவும் அனுமதிக்கிறது. எனவே இரண்டையும் சரியான விகிதத்தில் கலந்து நம் வாழ்க்கையை சிறப்பாக வாழலாம். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கேளுங்கள். தொடர்புடைய தலைப்புகள். இலக்கு நிர்ணயம். தன்னம்பிக்கை, வெற்றி மனநிலை. குறிப்பு: இது ஒரு பொதுவான தகவல் மட்டுமே. உங்கள் தனிப்பட்ட சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு நிபுணரை அணுகவும்.